ஏறு, நல்லா ஏறு.
அட அட
வேடா, நான் பிடி- நான் பிடிக்கிறேன் சார். நீ ஏறு, உட்காந்து பாருங்க. நான் போய் நீ உய மாட்டேங்க. நான் என்ன பிடிக்கிறேன்டா?
ஆ, நான் ஏறி உட்காரலாமா?
பிடிங்க சார், நான் பிடிக்கிறேன் சார். கொடுங்க சார். சார் ஆ, பிடிங்க சார்.
அண்ணா நான் உட்காரலான்னு சொல்றாரு, இல்லை எப்படின்னு தெரியல.
நான் அப்படி பண்ண இல்லை இல்லை உய மாட்டேங்க.
கீழே ஆ
நான் என்ன பிடிக்கிறேன்டா. நீ அப்படி ஏறுறீங்க.
ஆ
அது கால் தூக்கி போடுங்க அந்த படம் இல்லை சார். வாங்க சார், வாங்க.
ஸ்டாண்டிங்ல நிக்கலாமா?
ஐயோ, இரு. வாங்க சார். நீ ஏறு, நீ கைடு, நீ ஆன்சர் அடிங்க.
அண்ணா ஏற சொல்லியிருக்காரு. இப்போ நான் ஏறி பார்க்க போறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
உட்காந்து பாருங்க. பாருங்க, இந்த கால் வந்து கை, இந்த கால் வந்து அது மேலே வரணும்.
ஆ ஓகே, இது எங்கேயாவது ஃபிட் பண்ணிக்கலாமா?
ஆ?
இங்கே இருக்கட்டும்.
அப்படியா? இரு.
இதில் முன்னாடி எங்க?
அப்படியாப்பா, அப்படியாப்பா.
ஆ,
ஆ, ஏறினா அப்போ காலை வச்சுன்னா அந்த பின்னாடி தூக்கி போடுங்கண்ணா.
இது மேலே ஏறிமா?
நான் பிடிச்சிக்கிறேன். ஆ, ஏறு ஏறு.
ஆ, ஏறவா?
பரவாயில்ல பரவாயில்ல. நீ டம்மு வச்சு ஏறு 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 ஏறு, நல்லா ஏறு.
அட அட அடே பாப்பா.
வேடா, நான் பிடிக்கிறேன்பா. ஆ, அப்படியே உட்காரு. அடா, ஆ, அன்பு ஆ, பொண்ணு சார்.
ஆ, இல்லை இல்லை, ஒன்று
கொடு கொடு. ஆ, அப்படிங்க சார்.
நான் எங்கெங்கேயோ இருந்து விளாக் பண்ணியிருக்கேன்.
வேற வேற Sir.
First time எனக்கு மேலே உட்காந்து நான் விளாக் பண்ணுறேன்.
sir, வயிறு அது பிடி போடணும் சார். வயிறு பிடி போடணும் அண்ணா. அதை லூசு விட்றாதீங்க.
ஆ ஓகே, ஆ ஆ ஓகே ஓகே, இது இங்கே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, இது அப்படிங்கிறேன் சார். ஆ, சரி சார்.
சேஃப்டியாக தான் இருக்குது. நான் சேஃப்டியாக இருக்கேனான்னு தெரில.
ஆ, அது, ஆ, ஆ, சார், சார், ஐயோ.
ஓகே வேணா, ஓகேவா?
ஆமாம், நேக்கா ஆட்டாதுங்க.
ஆ, ஓ my God, நான் எனக்கு காலே ஹைட்டாக இருக்கு.
நேக்கா தர்றேன். ஆ, பயமாக இருக்குது சார். ஊர்னாலுமே பெடல் பண்ணாயிரும். அதுதான் பார்க்குறேன்.
ஓகே ஓகே ஓகே, போது போது போது.
அப்புறமா போதும் சார், போதும் சார்.
நான் இறங்கட்டா?
ஆ, பாப்பா, நேக்கா நேக்கா இருங்க. நேக்கா. அவ்வளோ அவ்வளோ பார்த்து.
ஆத்தாடி.
ஆனால் பயம் இருக்கு சார், பயம் இருக்கக்கூடாது.
இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு ஏறும்போதே எனக்கு காலே போட முடியல.
ஆ, இல்லை, வரும் சார்.
கால் இந்த சைடு எடுத்து போடவே முடியல.
ஒரு அடி பண்ணுறேன், ரெண்டாவது அடி பண்ணுறேன், மூணு அடி பண்ணேன், நாலு அடி பண்ணால் அப்போ தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்ட கற்றுக்க முடியும்.
ம் ம் ஆ,
எத்தோட நாலு அடினா கற்றுக்க முடியாது சார். மூணு
கண்டிப்பாக இப்போ நார்மலாக இருக்க நம்ம மக்கள் எல்லாருமே இதை யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நீங்கள் கண் கொண்டு வந்துடுவீங்க.
ஆ, ஓட்டலாங்க. கப்பலாக வரும் சார், கப்பலாக வரும்.
இந்த சைக்கிள் நான் பக்கத்தில் நிற்கிறேன், எனக்கே ஷோல்டருக்கு மேலே இருக்குது இந்த சைக்கிள். அண்ணா வந்து இந்த சைக்கிளில் உட்காந்து ஓட்டுறாரு.